கோவாடி வேலா ஓ வள்ளி மணவாளா, கோவாடி வேலா ஓ வள்ளி மணவாளா, ஐயா வள்ளி மணவாளா, வள்ளி மணவாளா, வரதரே வருவாயே ஓ வடிவேலா, வரதரே வருவாயே ஓ வடிவேலா, குருவாடி வேலா குரத்தி மணவாளா, குருவாடி வேலா குரத்தி மணவாளா, குரத்தி மணவாளா, குரத்தி மணவாளா, குரத்திக்கே வருவாயே ஓ வடிவேலா, ஓ வடிவேலா ஓ வள்ளி மணவாளா, பார்வதி பாலா பரமதயாளா, பரமதயாளா, துணை வருவாயே ஓ வடிவேலா, துணை வருவாயே ஓ வடிவேலா, வடிவேலா ஓ வள்ளி மணவாளா, குருவே உன்னை ஒரு நாள் மாறாது ஐயா, ஒரு நாள் மாறாது, துணை வருவாயே ஓ குருநாதா, உனதுணை வருவாயே ஓ குருநாதா. வணக்கம் நரங்க.
காதல் கட்டிரிக்கா வாயில் பட்ட பூஞ்சி பட்ட பூஞ்சை காயா நீ இருந்தால் புடலங்காயா நான் தருவேன்.
ஏய்
நீ கேட்டு போலே நீ இருந்தால் நீ இருக்கும் போலே நான் வருவேன்.
ஆமாய்யா,
என்னை கட்டி அடைந்து ஒரு முத்தம் தாரா. I love you. என்னை கட்டி அணைந்து ஒரு முத்தம் தாரா. அடியாடி வாயடி பட்டா.
என்ன என்ன எங்க கொயா கேக்குது?
ஒரே ரெண்டு கொய்யாக்கா வச்சுக்கிறேன். அது ரெண்டு இல்லை, என் கண்ணு கொண்டு எனக்கு ஒன்று கூட.
பிஞ்சு மூடாங்க. ஒரு கட்டு போடுது, ஒன்பது கட்டு போடுது வரும்.
ஒரு காட்டு போடுறது என்னடா? ஒன்பது காட்டு போட்டா மரியாதை கட்டுமா? ஏய், அந்த படக்கொட்டு மொட்டை அடிப்பண்டா.
என்ன? ஆமா, என்னய்யா எங்க ஏழுடா டங்கு வாரி தெரிஞ்சுக்கோ.
ஏய், I love you அப்படின்னா
உள்ளவா மூஞ்ச பாரு, மூஞ்ச தாட்டுறோம்.
ஏ இந்த பாருங்க. ஏ ஏ ஏ ஏ ஆமா ஆமா,
ஏச்சு மூடு தொடர்பு கடை. மூஞ்ச பாரு. எங்க? ஆமா, ஏழுடங்க. மூஞ்ச பாரு, மூஞ்ச தாட்டுறோம். மூஞ்சில மோர் குழம்பு ஊத்தோம்.
இந்த பொண்ணு ரொம்ப வாயாடி பண்ணுங்கப்பா.
மூணு கூட்டாடு ஒன்றா சேர்ந்த மாதிரி இல்ல?
அது அது வயசான மனுஷனே தான் விரும்புவான்.
ம் ஐயோ
ஐயா, இந்த அரியார் பசங்களே பார்த்துங்க.
யோ, அப்படி இருந்தாலும் உனக்கு முதல்ல மரியாதை செய்யணும்.
ஆ ஆ ஆ மரியாதையா?
ஆமாய்யா.
ஐயோ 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 ஐயோ, சரி சரி சரி.
உக்காரியா, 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 உக்காரியா. ஏ மாமா, காலுக்கு போடி.
ஆ ஆ
மாமா, மக பெரியவரே, மங்க கொடுத்தவரே, மக பெரியவரே, மங்க கொடுத்தவரே, நேத்து போட்டு போனவரே.
ஓ
ஐயா சேர்த்து பட்டு போன
ஏய், மரியாதை கட்டு பண்ணுவா.
என்னய்யா?
நான் சேர்த்து போட்டு போய் செருப்பால உதவாங்க. அன்றைக்கு யாருன்னா கேட்டாங்க இந்த ஊரில்?
ஏன்
இல்லை, யாருன்னா கேட்டாங்க?
என்ன? யார் யார் தான் போனீங்க?
ஏய், நீ என்ன கேட்டா? உனக்கு எப்படி தெரியும்? சேர்த்து போட்டு போய் நான் செருப்பால உதவாங்க. அது என்ன உண்மைதாமா?
யார் யார் போனீங்க?
இந்த திருமால்பூர் பையன், நானு, இந்த ஜெயா மூணு பேரும் போனோம் கல்யாணத்துக்கு.
ஏய் நீ ஏ போனீங்க. கல்யாணம்.
நான் பேச சொன்னேன், ஏம்மா பயணி வந்தாடா தம்பி போகக்கூடாதா, அவன் பத்திரிக்கை கொடுக்கலண்ணா.
ஏய் ஆமா.
அடா அவன் பத்திரிக்கை கொடுக்கலண்ணாப்பா, யாருக்கும் மேலே ஏறிக்குதுப்பா, லாரியில் ஏற்றி வச்சுக்கிறான்ப்பா அப்படின்னு தான் ஜெயா என்ன பண்ண, அட போயிட்டு தான் வர்றான் வாயாம்பா.
ஏய் என்னது? ஏய் சொன்னத்தா வாயா.
அவன் கூப்பிடலாம் கூட போனான்.
ஆமா.
அட இறங்கணுமா, ஆளுக்கு ஒரு ஆள் குவாட்ரு சாப்பிட்டேன்.
இறங்குனீங்க. கொடுத்துறாங்களா? ஏய்
பயணிக்கிறான் பாரு, மறுபடியும் ஒரு ஒரு குவாட்ரு வாங்காண்டான்.
வாங்கி வந்துட்டாரு.
ஆ திருமால்பூர் பையன் சாப்பிட்ட உடனே போது ஏறி போச்சு.
ஆமா. ஏறி போச்சு.
ஆ போன உடனே ஏய் கல்யாணத்தில் போய் சிக்கன் பக்கோடா வைப்பாங்களா?
ஏய் ஏய் என்ன? டேய்.
டேய் உனக்கு சிக்கன்.